அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இப்படி உங்கள் முன்னாடி நிற்கிறதுல ரொம்ப பெருமையாகவும் மன நிறைவாகவும் இருக்குது. அந்த பெருமைக்கும் மன நிறைவுக்கும் சந்தோஷத்துக்கும் காரணம் நீங்கள் எல்லாரும் தான். ஏன்னா உங்களால் தான் இந்த கொண்டாட்டம் நடக்குது. ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னுங்கிறது நம்ம நிறைய பேர் பேசி கேட்டிருப்போம். அது உண்மை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப மிகப்பெரிய உதாரணமாக இருக்காங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கோமதி மேம். அவங்க ஆரம்பித்து வச்ச ஃபெமி ஹெல்த் கேர் இப்போ ஃபெமினைனாக உங்களோட இருக்கு. இந்த இந்த கொலாபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நம்புகிறேன். சில பேர் கேட்பாங்க, இது ரொம்ப செல்ஃபிஷாக இல்லையா, இது உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், இதில் சுயநலம் இருக்குது. ஆனால் இந்த சுயநலத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பொதுநலம்தான் இதை வித்தியாசமாக இதை நியாயப்படுத்துதுன்னு நான் நம்புகிறேன். இந்த கொலாபரேஷன் ஏன் வித்தியாசமாக இருக்குது, ஏன் நியாயமாக இருக்குன்னா, நாங்கள் ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எஸ், இது எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ் தான், எல்லாருக்குமே பணம் வருது, உங்கள் எல்லாருக்குமே வீ உங்கள் எல்லார் வீட்டுக்குமே பணம் வருது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. நீங்கள் போய் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயோ உங்கள் அப்பா கிட்டேயோ உங்கள் அண்ணா கிட்டேயோ உங்கள் வீட்டில் யார்கிட்டேயோ நீங்கள் போய் எனக்கு இது வாங்கணும், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, என் என் குழந்தைங்களை நான் பார்த்துக்கணும், என் குழந்தைங்களுக்காக நான் கொஞ்சம் பணம் நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கொண்டு போய் நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. ஏன்னா நீங்களே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை பண்ணிக்கிறீங்க. அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கோமதி மேடம் வந்து, thank you Gomathi ma'am. இந்த கொலாபரேஷன் ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் சொன்னேன்னா, மென்ஸ்ட்ரல் ஹெல்த்தும் அதை பற்றின அவேர்னஸ் வந்து இன்னும் நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் போய் சேரலன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் அவேராக இல்லை.
இப்போது இதுக்கு முன்னாடி பேசின கோபிநாத் சாராக இருக்கட்டும், விக்கி சாராக இருக்கட்டும், எல்லாருமே அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் அவங்க வீட்டில் எப்படி இருந்திருக்கு, எப்படி நம்ம ஆஹ் வேற வேற பேர் வச்சு வந்து ஒரு சானிட்டரி நாப்கினை வந்து நம்ம வந்து சொல்கிறோம், எனக்கு அது வாங்கிட்டு வாங்கல, இது வாங்கிட்டு வாங்கல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்போவுமே நம்ம எந்த சானிட்டரி நாப்கினோட பேர் நம்ம வந்து இது வரைக்கும் எடுத்ததும் கிடையாது, சானிட்டரி நாப்கின்னு சொன்னது கிடையாது. இன்றைக்கி நம்ம ரொம்ப தைரியமாக ஒரு மேடையில் வந்து இவ்வளோ ஆண்கள், நம்ம இவ்வளோ பேர் பெண்கள் எல்லாரும் தைரியமாக சானிட்டரி நாப்கின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுவே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த அவேர்னஸ் வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இந்த அவேர்னஸ் வந்து ஆஹ் நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் போய் சேரணும், அவங்களுக்கு அது புரியணும். அவங்களுக்கு அது புரிஞ்சிடுச்சுன்னா அவ அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களோட ஹெல்த்தை வந்து ரொம்ப பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃபெமினைன் வந்து ஆஹ், எங்களோட நோக்கமே ஆஹ், இந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி அதுக்கு தேவையான ஆஹ், அதுக்கு தேவையான சுகாதாரமான சானிட்டரி நாப்கின்ஸை கொண்டு போய் ஆஹ், எல்லா எல்லா பெண்கள்கிட்டேயும் சேர்க்கணும் அப்படின்னு இருக்கிறது தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. Femi9 சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து முழுக்க முழுக்க பெண்களோட ஆரோக்கியத்தை ஆஹ், நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சு ஆஹ், பண்ணியிருக்கிற ஒரு ப்ராடக்ட். இதில் பிஸ்னஸ்னு இருக்கிற, இப்போ விக்கி சார் சொன்ன மாதிரி பிஸ்னஸ்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப டென்த் ஹண்ட்ரட் விஷயம். ஆஹ், அதோட மிகப்பெரிய விஷயம், அதோட ரொம்ப முக்கியமாக ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஒரு விஷயம்னு இருக்கிறது பெண்களோட ஆரோக்கியம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோபிநாத் சார் சொன்ன மாதிரி பெண்கள் நல்லா இருந்தாங்கன்னா அந்த சொசைட்டியே நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு இருக்கிறது நாங்கள் ஆட் கொடுக்கவோ இல்லைன்னா ரொம்ப பேசி எல்லாரும் இது வாங்குங்க, இது ரொம்ப நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கு நாங்கள் யாருமே வந்து இன்னைக்கு வரைக்கும் ட்ரை பண்ணல, இனிமேலும் அதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விக்கி சார் சொன்ன மாதிரி இது நிஜமாவே ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராடக்ட், எல்லாருமே இது யூஸ் பண்ணணும். இது யூஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அது இதோட இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நான் தப்பாக சொல்லலை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஹ் எல்லா பெண்கள்கிட்டேயும் நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம்.
இது இது சாத்தியமானது எங்களால் கிடையாது, உங்களால் மட்டும்தான். நீங்கள் தான் அது பண்ணியிருக்கீங்க. உங்கள் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தங்க வந்து ஆஹ், ஒவ்வொரு ஒவ்வொரு சொசைட்டிலையும் போய், ஒவ்வொரு காலனிலையும் போய், ஒவ்வொரு சிட்டிலையும் போய், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் போய் நீங்கள் தான் அதை பற்றி அதுக்கு அதை பற்றி இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்லி கொடுத்து அவேர்னஸ் நீங்கள் தான் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கே இன்னும் தெரியல. பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த அச்சீவ்மெண்ட் ரொம்ப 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 பெரிய, மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். இதே மாதிரி நிறைய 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 அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாரையும் இன்னைக்கு வந்து இ- இன்னைக்கு இங்கே பார்த்ததுல, உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் நிஜமாவே from the bottom of my heart ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் ந- நம்மளுக்கு பெருமையாக இருக்கிற மாதிரி இன்னும் நிறைய ஆ, நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும். இதே மாதிரி விக்கி சார் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் ஆ, இன்னும் நிறைய வருஷம் வருஷம் நம்ம நிறைய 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 ஆ, இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் நம்ம பண்ண முடியணும். அதுக்கு அதுக்கு நம்ம வந்து பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும். சேர்ந்து உழைப்போம். எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம சேர்ந்து நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம். நிறைய பேசணும்னு நான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம், உங்களை எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம், அங்கே குழந்தைங்க இருக்காங்களே, அவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எதுவுமே எதுவுமே பேச தோணல. எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் நிறைஞ்சிருச்சு. யூஸ்வலாக அந்த மாதிரி ஆகாது, பட் ஆனால் அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு உங்களை எல்லாருமே பார்க்கும்போது ரொம்ப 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 பெருமையாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் பண்ணுற இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள உங்களோட கிட்ஸ், உங்களோட குழந்தைங்க, குழந்தைங்களோட குழந்தைங்க எல்லாருமே உங்களோ நீங்கள் ஒரு லெகசியாக வந்து க்ரியேட் பண்ணணுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
Thank you so much. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஒவ்வொரு நீங்கள் ஃப்ரம் the heart நீங்கள் இந்த வேலையை பண்ணுறீங்க. இது ஒரு வேலையாக எடுத்து நீங்கள் பண்ணலை, இது வந்து நீங்கள் ரொம்ப மனசார பண்ணுறீங்க. அது வந்து அப்படியே இந்த பிராண்ட்லேயும் தெரியும், கோமதி மேம் பேசுகிறதுலேயும் தெரியும், கோமதி மேம் பண்ணுற எல்லா விஷயங்கள்லேயும் அது தெரியும். நன்றி. Thank you, thank you, thank you. ஒரு விஷயம் சொ சொல்ல மறக்கல, பட் சொல்லிடுறேன். நீங்கள் சொன்ன மாதிரி எப்போவுமே எப்போவுமே நம்ம காதில் விழுந்திருக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு இருக்கிறது தான். ஆனால் ரொம்ப ரேராக நம்ம பார்க்குற விஷயம், எனக்கு நான் அந்த மாதிரி நிறைய பார்த்தது இல்லை. பட் ஆனால் இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லா பெண்கள் எல்லா பெண்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஆண் இருக்காங்க. என் லைஃப்பில் நான் பண்ணுற சில விஷயங்கள், சினிமா சினிமா தவிர, சினிமா நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். பட் நடுவில் தான் நான் வந்து என் ஹஸ்பண்டை மீட் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன். என்னைக்கு அவரை மீட் பண்ணேனோ அன்னையிலேருந்து நான் இன்னும் இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காருன்னு தவிர, என்றைக்குமே எனக்கு வந்து நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க, இது ஏன் இது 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 எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு என்றைக்குமே கேட்டது கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, யாரும் நம்மளை கேள்வி கேட்கலன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கேள்வி கேட்கலன்னு மட்டும் விஷயம் கிடையாது, நீங்கள் ஏன் இந்த விஷயம் பண்ண மாட்டேன்றீங்க, you are so much more capable of doing a lot of things, நீங்கள் ஏன் இதோட நிறுத்தணும், நீங்கள் ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறவர் தான் அவர். இது நான் எந்த மேடையிலையுமே நான் பேசினது கிடையாது, ஏன்னா அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதில்லை. பட் இன்னைக்கு நீங்கள் என்னமோ என் எனக்கு என் குடும்பம் மாதிரி எனக்கு தெரியுறீங்க. அதனால் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேன். நீங்கள் எல்லாரும் ஒர்க் பண்ணுறது பண்ணுறதுக்கு எனக்கு கண்டிப்பாக உங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் அப்பாவோ யாராவது ஒரு ஆண் கண்டிப்பாக இருப்பாங்க. கோமதி மேம்க்கும் அதே மாதிரி அவங்களுக்கு துணையாக அவங்களுக்கு அவங்க வீட்டில் ஆண்கள் இருக்காங்க. அதே மாதிரி என்னோட பிக்கெஸ்ட் சப்போர்ட், என்னோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் இன்றைக்கி இந்த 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 பிராண்ட் அப்படின்னு இருக்கிறது வந்து இது என்னோட பிரெயின் சைல்டோ இது நான் வந்து கிரியேட் பண்ணதோ கிடையாது, இது அவங்க கிரியேட் பண்ணது. ஆனால் ஆனால் இப்படி ஒரு விஷயம் நம்ம பண்ணணும், நம்ம சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறது கற்றுக் கொடுத்தது, இதை கிரியேட் பண்ணது. இன்றைக்கி இப்படி ஒரு இப்படி ஒரு இவெண்ட் நடக்கிறதுக்கும், இப்படி எங்களுக்கு எல்லாருக்கும் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவர் தான்.
அதனால அவருக்கு மட்டும் தனியாக ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி. சாமி சரணம்.
இனிய உற்சாகமான மதிய வணக்கம். இந்த நாட்களுக்காக ரொம்ப நாள் காத்திருந்தோம். மனசு முழுவதும் ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறது. அன்னபூரணி படத்தில் வந்த ஒரு ஒரு டைலாக் வந்து எனக்கு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கு. கண்டக்டராக இருக்கிறவங்க ஒருத்தர் தான் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும் அப்படின்னு இருக்கும். லட்சம் பேரும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியாதுன்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க அந்த படத்தில். அப்போ மேம் சொல்லுவாங்க, திறமை இருந்தால் உழைப்பை சரியான இடத்துல போட்டால் லட்சம் பேருமே சூப்பர் ஸ்டார் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் அந்த இது. ஸோ அது வந்து இங்கே இருக்கிற அத்தனை பேருமே நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும். நீங்களும் உங்கள் உங்களோட உழைப்பு திறமையை நம்புங்க. உங்களை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த விஷயம் இங்கே நடக்குதுன்னா இது வந்து கான்ஃபிடென்ட், அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்துச்சு எனக்குள்ளார. அதுதான் இன்னைக்கு இது செயலாக நடந்திருக்கு. ப்ராடக்ட்டு, அடுத்து ப்ராடக்டோட குவாலிட்டி, அதனோட நம்பகத்தன்மை. சார்கிட்ட மேம் கிட்டலாம் இதை எடுத்துகிட்டு போய் பேசும் பொழுது நான் அப்பப்போ கிள்ளி பார்த்துக்குவேன், அவங்களுக்கு தெரியாமல் இது நிஜமாலுமே நடக்குதா அப்படின்னு சொல்லி. இது கடவுளுடைய திட்டம், இது நம்ம திட்டம் இல்லை, இறைவனுடைய திட்டம். ஸோ இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு நம்ம இணைந்து ஒன்றுபடுவோம். இந்த ப்ராடக்டை உலகத்தில் இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதர் அது வந்து பெண்ணா அவங்க பெண் தான், அவங்க பணக்கார பணக்கார பெண்ணுக்கு வியாதி வராது, ஏழை பெண்ணுக்கு தான் வியாதி வரும் அப்படி கிடையாது. கர்ப்பப்பை வந்து கடவுள் கொடுத்த வரம். அந்த கர்ப்பப்பையோட அந்த பெண் வந்து அந்த மாதவிடாய் அப்படிங்கிறது மங்களம். மாதவிடாய் தீட்டு கிடையாது, அது மங்களம். அந்த மங்களத்தை அவங்க வந்து அப்படி கொண்டாடணும். ஐயோ அந்த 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 மூன்று நாட்களா அப்படி சொல்லக்கூடாது. நான் ஹாப்பி டே எவ்ரி டே, நான் எப்பொழுதுமே புத்துணர்ச்சியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளாரையும் ஆற்றலை திறமையை இறைவன் கொடுத்துத்தான் அனுப்பியிருக்கிறாரு. உடம்புல வேணா பலம் ஆணுக்கு இருக்கலாம், ஆனா மனசுல பலம் யாருக்கு தெரியுமா அதிகம் இறைவன் கொடுத்திருக்காரு? பெண்களுக்குத்தான் கொடுத்திருக்கிறாரு. எத்தனையோ இடையூறுகள், இடைஞ்சல்கள், அவமானங்கள், நஷ்டங்கள், தோல்விகள் வந்தாலும் அப்படி நிமிர்ந்து நிக்கணுங்க, சிங்கப்பெண் மாதிரி. அப்படி நின்னீங்கன்னா வானம் வசப்படும், எல்லாமே உங்களுக்கு கை கூடும். நம்ம ஒன்றும் நமக்கு என்னங்க உயிரா போயிரும், அதிகபட்சம் என்னங்க, இந்த உசுறு தானே. ஒரு நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக போராடி உயிர் விட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்லையும் காலேஜ்லையும் ஸ்கூல்லையும் போய் இந்த பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அதுல அவ மாதவிடாயில சந்தோஷப்பட்டா அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கறோம், அதுல ஒரு பொருளாதார சுதந்திரத்தையும் கொடுக்கறோம். ஸோ அதனால நமக்கு ரொம்ப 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 மனசுக்கு நிறைவா படுத்து தூங்குனா தூக்கம் அப்படி சூப்பரா வரணுங்க. ஆத்மார்த்தமான ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். நீங்க எப்பவுமே உங்களை குறைச்சு எடை எடை போடாதீங்க. உங்களுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுமா மரியாதை கிடைக்கும். நான் இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த தொழில்துறையில இருக்கேன். பதினைந்து வருஷம் சானிட்டரி நாப்கின். அந்த படத்துல இன்னொரு டைலாக் வரும், எனக்கு அப்பவே தெரியும், எனக்கு அப்பவே தெரியும். நீங்க தோத்தாலும் சொல்லுவாங்க, இது இது ஊர் ஊரா சுத்திட்டு இருக்குது, எனக்கு அப்பவே தெரியும் தோத்து போச்சுன்னு. ஜெயிச்சிங்கனாலும் சொல்லுவாங்க, இது நல்லா பாடுபட்டுச்சு, ஒர்க் பண்ணுச்சு, எனக்கு அப்பவே தெரியும் இது ஜெயிக்கும்னு. நீங்க ஜெயிச்சுட்டு பேசுங்க. எதை பேசுறதாக இருந்தாலும் சாதனை பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு பேசுங்க. உங்க வாழ்க்கை, உங்களுடைய வரலாறு உங்க குடும்பத்திற்கு, உங்க தலைமுறைக்கு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.